வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவாக என்னுள் எழுந்த ஒரு கவியை பதிவு செய்கிறேன். இறை இணைவு பெரு என்ற தலைப்பிலே இக்கவி என்னுள் இறை இணைவாக கிடைத்தது. எங்கும் நீக்கமற நிறைந்த இறைவன், அங்கங்க நாதபடி எங்கும் பிரகாசமானான் இறைவன். தங்கும் தழைக்கும் தற்பரத்தில் ஆழ்த்தும் இறைவன், பொங்கும் பூரிக்கும் புதுமை செய்வான். மங்கா புகழ் சேர்க்கும் மாட்சிமை எல்லாம் தருவான். கங்குல் பகல் எப்போதும் நமை காக்கும் ஈசன், தேங்கும் ஊனில் கலந்தே திவ்ய தேசமானான். பற்றை விடுத்தே பரசிவ வெள்ளத்தில் ஆழ்த்துவானே. வாழ்க வளமுடன். எங்கும் நீக்கமற நிறைந்து இருக்கக்கூடிய அந்த இறைவன் அங்கங்க நாதபடி எங்கும் பிரகாசமாகி அனைத்துமாகி இருக்கக்கூடிய அந்த இறைவன் தங்கும் தழைக்கும் தற்பரத்தில் ஆழ்த்தும். நம்முள் இறைநிலையோடு எண்ணத்தை கலக்கவிட்டு என்று குரு கூறும் அளவில் சிந்திக்கும் போது நமக்குள் தங்கும் தழைக்கும் தற்பரமாக இருக்கக்கூடிய அந்த இறைவன் நம்மை அவர்க்குள் ஆழ்த்துவார். பொங்கும் நம்முள் ஆனந்தம், பேரானந்தம், பேரின்பக் களிப்பு என்று பூரிக்கும். அந்த பூரிப்பு புதுமையாக நாம் உணர்வதாக இருக்கும். மங்கா புகழ் சேர்க்கும், எப்பொழுதும் அந்த புகழ் மங்காமல் சிறப்பு பெற்ற புகழில் நம்மை ஆழ்த்தும். மாட்சிமை எல்லாம் தரும், தோன்றின் புகழொடு தோன்றுக அஃதலின் தோன்றாமை நன்று என்று வள்ளுவ பெருந்தகை கூறும் அளவில் நம்மை மாட்சிமையில் ஆழ்த்தும். கங்குல் பகல் எப்போதும் நம்மை காக்கும் ஈசன், இரவு பகலாக நம்மை காத்து ரட்சிக்கக்கூடிய அந்த இறைநிலை தேங்கும், நமக்குள் ஊனில் தேங்கும். கலந்தே, நாம் வேறு இறைவன் வேறு அல்ல, அந்த இறைவனேதான் நாமாகவும் ஆகியிருக்கிறோம் என்று உணரும் அளவிற்கு திவ்ய தேசம் என்று வருகிறது. திவ்ய தேசம் என்று சொன்னால் சுபிட்சம் பெற்ற குரு எதிர்பார்க்கும் உலக அமைதி, உலக சமாதானம் என்பதாக வீடு, நாடு, தேசம், உலகம் அனைத்துமே சுபிட்சம் பெறுவதாக மாறும். இவற்றிற்கு மக்கள் பற்றை விடுத்தே போதுமென்ற மனமே பொன் செய்யும் மருந்து என்பதாக ஒவ்வொருவரும் மாறுவதாக இந்த மாற்றம் ஏற்படும் போது பரசிவ வெள்ளமாய் அந்த பரமனே, அந்த சிவனே வெள்ளமாய் நமக்குள் பாய்ந்து ஆர்ப்பரிப்பான் அன்றோ, இறைத்தன்மையாக அனைவரையும் மாற்றி அனைவருக்கும் இன்பத்தை அளிக்கும் இறைவனாக மாறுவான் அன்றோ என்று இந்த பாடல் வந்திருக்கிறது. கவியை என்னுள் ஏற்படுத்திய இறைநிலைக்கும், கவியை எழுதுவதற்கு என்னுள் வழிகாட்டி கொண்டிருக்கக்கூடிய நமது குருமகான் வேதாத்திரி அவர்களுக்கும், அனைத்து செவிமடுத்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.